சிறுவர்கள் உள்ள ஒரு வரிசையில் ஏ என்பவர் இடமிருந்து 10வது இடத்திலும் மற்றும் பி என்பவர் வலமிருந்து 9வது இடத்திலும் உள்ளனர். இருவரும் தங்கள் இடத்தை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொண்டதில் ஏ என்பவர் இடமிருந்து 15வது இடத்தில் உள்ளார் எனில் வரிசையில் எத்தனை சிறுவர்கள் உள்ளனர்? நமக்கு தெரியும், இது லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டு. ஏங்கிற லெஃப்ட்லேருந்து 10வது பிளேஸில் ஏ இருக்கார். ஸோ 10வது பிளேஸில் ஏ இருக்காது. அதே பிங்கிறது ரைட்லேருந்து 9வது பிளேஸில் பி இருக்கார். ரெண்டுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அப்போ ஏவும் பியும் மாறாங்க இல்லையா? அப்போது ஏங்கிறவர் எல்லிருந்து லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து 15 பிளேஸ்க்கு போயிறாரு. அப்போது எல் இது ஆர். அப்போ ஏங்கிறவர் 15வது இடத்துல இருக்கார். ஸோ இங்கே ஏ, அப்போ இங்கே என்ன இருப்பாங்க? பி வந்து இங்கே வந்துடுவாங்க இல்லையா? பிங்கிறது இங்கே ஆல்டர் பண்ணிடுவாங்க 10வது பிளேஸுக்கு. இப்போ 15வது இடத்துல ஏ இருக்காருன்னா இங்கே ஆல்ரெடி இங்கே ஏக்கும் இங்கே பி வந்து ரைட் சைட்லேருந்து நைன்த்து பிளேஸில் இருக்குது. அப்போ ஆல்ரெடி இங்கே 8 அப்படிங்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? 8 பேர் இருக்காங்க. ஸோ இங்கே இப்போ 15, 15ஓட 8 கூட்டுங்க, எத்தனை? 23. ஆன்சர் 23. அடுத்தது வழிமுறை வினா. இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை கவனமாக படித்து வினாக்களுக்கு விடையளிக்கும். ஏ, பி, சி, டி, இ மற்றும் எஃப் ஆகிய 6 நண்பர்கள் வட்ட வடிவில் சம தொலைவில் அமர்ந்துள்ளனர். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சர்க்கிள் வரைஞ்சிக்கணும். வட்ட வடிவில் சம தொலைவில். இப்போ 6 பேர்னால நான் 6 லைன் போட்டுக்கிறேன். சம தொலைவுங்கிற ஒரு எக்ஸாமுக்காக போட்டுக்கிறேன். ஸோ அடுத்தது ஏ என்பவர் பிக்கு வலப்பக்கமாக 2ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ஸோ நம்ம தெரியும், இது வந்து ரைட் சைடு, இது இந்த சைடு லெஃப்ட் சைடு, இது லெஃப்ட்டு, இது ரைட். அப்போ ஏங்கிறவர் பிக்கு வலப்பக்கமாக. ஸோ நான் இங்கே பி நான் குறிச்சிக்கிட்டேன்னா அப்போ ஏ எங்கே இருப்பார்? பிக்கு வலப்பக்கமாக 2ஆம் இடத்தில் இருப்பார். ஓகேவா? அடுத்தது அதே நேரத்தில் பி என்பார் சிக்கு நேர் எதிராக அமர்ந்துள்ளார். அப்போ பிங்கிறது சிக்கு நேர்னா இது சி. ஓகேவா? அடுத்து சி என்பார் டிக்கு இடப்பக்கமாக அவரை தொடர்ந்து உள்ளார். அப்போ டிக்கு இடப்பக்கம்னா இங்கே டிங்கிறவர் இங்கே வந்துருவாங்க. மேலும் ஈக்கு நேர் எதிராக டி உள்ளார். ஸோ டிங்கிறவர் நேர் எதிராக அப்படின்னா சரி, ஏ இங்கே இருப்பார், இரண்டாம் இடம் தானே, ஏ இங்கே இருப்பார். நேர் எதிரானா இ இங்கே வந்துருவார். அடுத்து எஃப்ங்கிறவர் இங்கே வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட்டு பிங்கிற குறிச்சாச்சு. நம்ம எந்த இடத்துல வேணால் எடுத்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே பி எடுத்துட்டேன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது first place, second place. So A என்பவர் பிக்கு வலப்பக்கமாக இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ஃபர்ஸ்ட் இங்கே ஏ வர்றாரு. அடுத்தது அதே நேரத்தில் பி என்பவர் சிக்கு நேர் எதிராக, இப்போ பிக்கு சி வந்து நேர் எதிராக இங்கே வருவாங்க. அடுத்து சி என்பவர் டிக்கு இடப்பக்கமாக அவரை தொடர்ந்து உள்ளார். அடுத்ததை தொடர்ந்து இடப்பக்கமாக டி வராங்க. அடுத்தது மேலும் ஈக்கு நேர் எதிராக டி உள்ளார். அப்போ ஈங்கிறது டிக்கு நேர் எதிராக யார் இருக்காங்கன்னா இ இருப்பாங்க. அடுத்தது எஃப் என்பவர் வட்டத்தில் அமர்ந்துள்ளார். இப்போ ஏயின் இடப்பக்கம் அமர்ந்திருப்பவர், ஏயின் இடப்பக்கம் அமர்ந்திருப்பவர் யார் அப்படின்னா ஏ இங்கே. ஸோ ஏக்கு லெஃப்ட் சைடு யார் இருப்பாங்கன்னா ஏக்கு ரைட் சைடு இங்கே, லெஃப்டில் இங்கே வருவாங்க. அப்போ ஏக்கு இடப்பக்கமாக அமர்ந்திருப்பவர் இ. ஸோ ஆன்சர் இ. அடுத்தது டியில் இருந்து கடிகார திசையில் அமர்ந்துள்ளவர்களின் வரிசை. டியிலிருந்து எடுத்துக்க சொல்லியிருக்காங்க கடிகார திசையில். அப்போ என்ன வரும்? D C A E B F. D C A, DCA இங்கே இருக்குது. D C A E B F first one. So இந்த டயக்ராம் வரைஞ்சி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக போட்டலாம். அடுத்தது ஜனவரி 1 2006 அன்று ஞாயிற்றுக்கிழமை எனில் ஜனவரி 1 2010 அன்று என்ன கிழமைன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம நார்மலாகவே போட்டலாம் ஈஸியாகவே. 2006 7 8 9 10. இப்போ ஜனவரி 1 அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கிறோம். அப்போது அடுத்த வருஷம் திங்கக்கிழமையாக வரும், அடுத்த வருஷம் செவ்வாய்க்கிழமையாக வரும். ஆனால் இங்கே வந்து 8 அப்படிங்கிற 2008 வந்து லீப் இயர்னால இன்னொரு டே அதிகமாக வரனால இங்கே புதன் இங்கே சேர்த்திக்கிறோம். அடுத்தது வியாழன், அப்போது வெள்ளி. இப்போ 2010 அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில் வரும்.